அம்பலம். தோடுடைய செவியன் விடையேறிவோர் தூவென் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரானுனை நாள் பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே. அருநெறிய மறைவல்ல முனியகன் பொய்கை அலர்மேய பெருநெறிய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவன் தன்னை ஒரு நெறிய மனவை துணர் ஞான சம்பந்தன் உரை செய்த திருநெறிய தமிழ் வல்லவர் தொல்வினை தீர்தல் எளிதாமே. தமிழர் விடுதலை இயக்கம் நடத்தும் இரண்டாம் கருத்தரங்கிற்கு வந்துள்ள நமது அன்புரிய தாய்த்தமிழ் பள்ளி தாளாளர், தொடர்ந்து தமிழுக்காக தன் இன்னுயிரையும் பொருட்படுத்தாதையும் கூடிய நமது அன்பு சகோதரர் சிவகாளிதாஸ் செந்தமிழ்வாணன் அவர்களுக்கும், நமது 400 IAS academy என்ற அமைப்பை நடத்தி நமது கொரோனா காலகட்டத்தில் கலந்துரையாடல் நிகழ்ச்சி அடியனும் கலந்துருக்கேன். ஐயாவோட நிகழ்ச்சி தமிழ் போதும் தமிழ்நாட்டின்ற ஒரு தலைப்பில் அடியன் வந்து ஐயாவுடைய அந்த நிகழ்வில் பேசினேன். தமிழன் ஐயா ரொம்ப அன்புக்கும் பாசத்துக்கும் உரியவர். தொடர்ந்து இந்த மாதிரி நம்ம தமிழ் வளர்ச்சிக்காக தொடர்ந்து பாடுபட்டு வர்றாரு. அவங்களுடைய மகள் தமிழ் முல்லை, அவங்களுக்கும் அவங்க அந்த கருத்தரங்குக்கு உறுதுணையாக இருக்காங்க. குடும்பமே அவங்க துணையாக இருப்பட நம்ம நிகழ்லாம் வரும்போது எல்லாமே வந்து இணைவாங்க. அந்த நிகழ்ச்சியில் எல்லாமே தொடர்ந்து தமிழுக்கு ஐயாவுக்கு உற்ற துணையாக இருந்து அவரை வந்து உறுதுணையாக இருக்காங்க எல்லாத்துக்குமே. அப்படிப்பட்ட ஐயாவை வணங்கி நமது தமிழ் வழக்கறிஞர் சங்கம்னு ஐயா சொன்னார். அது கேட்கும் போது ரொம்ப இனிமையாக இருக்குது. நம்ம இதெல்லாம் கேள்விப்பட்டதில் அப்படிப்பட்ட ஒரு அமைப்பை சிறப்பாக நடத்தி வருகின்ற நமது அன்புக்குரிய தமிழ் வழக்கறிஞர் பேரனுடைய வழக்கறிஞர் சோமா சான்சன் ஐயா அவர்களை வணங்கி, இங்கே நமது அருக்கண்ணார் ஐயா, அறவாழையா, அதுபோல் பெரிய நமது காரமேந்தன் ஐயா சென்ற வாரம் தான் 5 நூல் வெளியிட்டார். ரொம்ப சிறப்பான நிகழ்வு இருந்தது. 4:30 மணிக்கு ஆரம்பித்து 8:30 மணி வரலாம் ரொம்ப சிறப்பான நிகழ்வு. முக்கியமான நம்ம சான்றோர் பெருமக்கள் ஆட்சியெல்லாம் பண்ணார். அப்படிப்பட்ட பெரு அறிஞர்லாம் கூடியிருக்கீங்க. இங்கே வந்து பேசுறது கொல்லந்தரில் ஊசி விற்கிற கதை தான், இருந்தாலும் விற்று தான் ஆகணும், வேறு வழி இல்லை. அதனால் எல்லோருடைய திருவடிகளை வணங்கி 3 தலைப்பாக ஐயா பிரித்து கொடுத்துருக்காரு. முதல்ல தமிழ்நாட்டு அரசு என்ன செய்யணும், அரசியல் சமூக தலைவர் என்ன பண்ணணும், மக்கள் என்ன பண்ணணும்னு. இல்லை அரசு ரீதியாக நம்ம பார்த்தோம்னு சொன்னால் இது வந்து அனைத்து தான் அச்சராகலான்ற ஒரு சட்டம் வந்தது. வழக்கம் போல் அது வந்து சட்டம் வடிவு வந்து எழுத்துல தான் இருக்குது, செயலுக்கு எப்பவுமே வரல. அப்படியும் அவங்க நியமிச்சாங்கன்னு சொன்னாங்கன்னா அவங்கள வந்து கடநிலை ஊழியர் நடத்தக்கூடிய ஒரு செயல்பாடு தான் இப்போவும் நடந்துகிட்ருக்கு. அது ஒரு கண் துடைப்பாக வந்து அவங்கள கூப்பிட்டு வச்சு சான்றிதழ்லாம் கொடுத்து எல்லாம் நியமிக்கிறோம்னு சொன்னாங்களே தவிர உண்மை முழுமையாக பணி நியமனம் யாரும் கொடுக்கப்படலை. அப்படி கொடுக்கப்பட்டாலும் அவங்க வந்து பிற மண்ணினர்னால புறக்கணிக்கப்பட்டு நம்ம தமிழ் மண்ணில் தாய்நாட்டில் ஒரு இரண்டாம் தர குடிமக்கள் நடத்தப்படக்கூடிய நிலை தொடர்ந்து நடந்துகிட்ருக்கு. அதே போல் பார்த்திங்கன்னா நம்ம பல கோயில் குடமுழுக்காக தொடர்ந்து விண்ணப்பம் வச்சிட்ருக்கோம். நம்ம தஞ்சை பெரிய கோயில் குடமுழுக்க ஆரம்பித்து இப்போது வரப்போகிற 7ஆம் தேதி 7ஆம் மாதம் திருச்செந்தூர் கோயில் வரலாம் பார்த்திங்கன்னா தொடர்ந்து போராட்டம் தான். அதே போல் கரூர் பசுபசு கோயில் அந்த கோயில் நிகழ்ச்சிக்காக முதல்ல என்ன வழிமுறைன்னா முதல்ல போயிட்டு கோயிலோட அதிகாரி சந்தித்து மனு கொடுக்குறது. இது ஒரு கடிகார சுட்டு மாதிரி தொடர்ந்தே தான் நடந்து தான் இருக்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ண ஆணையர் செஞ்சு மனு கொடுக்குறது. அதுக்கப்புறம் இங்கே சென்னையில் வந்து அறநிலையத்துறை அலுவலகத்தை ஆணையர் மனு கொடுக்குறது. இது தொடர்ந்து ஒரு ஒரு கோயிலுக்கும் இதே போல் தான். அதே போல் வந்து நம்ம திருமுதுகுன்றம் பழமைநாதர் கோயிலுக்கு அதே போல், அதுபோல் விராலிமலை திருக்கோயில் குடமுழுக்கு அதுக்கும் அதே போல், அதே போல் வடபழனி முருகன் கோயில், அதுக்கப்புறம் சேலை கோட்டை மாரியம்மன் கோயில், இப்போ சமீபத்தில் மருதமலை கோயில் குடமுழுக்கு. இதில் வந்து முக்கியமாக கவனிக்க வேண்டிய பார்த்தீங்கன்னா நம்ம சட்டத்துறை வல்லுநர் கூட இருக்கார். நம்ம தஞ்சை பெரிய கோயில் நடக்கும்போது என்ன வந்து சொன்னாங்கன்னா, மதுரை உயர்நீதிமன்ற கிளை தீர்ப்பு என்ன சொன்னாங்கன்னா, கண்டிப்பாக தமிழும் வந்து இணைச்சி நடத்தணும் அப்படின்னா 10 லட்ச ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் சொன்னாங்க. ஆனால் எங்கேயுமே இப்போ நம்ம சொன்ன வந்து அபராதம் விதிக்கப்படலை. அங்கே வந்து நம்ம 3 வந்து வலியுறுத்துகிறோம். ஒன்று வந்து கருவறை, வேள்விசாலை, கலச கோபுரம், 3 தமிழ் ஒழிக்கணும்னு சொல்லிட்டு இருக்கோம். இதில் வந்து தஞ்சை பெரிய கோயில் குடமுழுக்க மட்டும் கருவறையில் வந்து ஒழிக்கல. கருவறை கலச கோபுரத்தில் வந்து தமிழ் ஓதுவாரங்க வந்து பாடினாங்க. அங்கேயும் வெள்ளிசாலையிலையும் கருவறையில் அனுமதி இல்லை. அதே போல் திருமுதுகுன்றம் சொல்ல பழமைநாதர் திருக்கோயிலில் விருதாச்சலத்தில் நம்ம ஓதுவார்கள் ஏறி பாடினாங்க அந்த கோபுர கலசம் நீர் ஊற்றும் போது. இப்போ மருதமலை கோயிலில் மட்டும் என்ன ஆச்சுன்னா, இதுலேயும் வந்து நீதிமன்ற தீர்ப்பு கொடுத்தாங்க. அதான் 3 இடத்துலையுமே கருவறை, வேள்விச்சாலை, நம்ம கோபுர கலசம் 3 இடத்துலையும் வந்து தமிழ் ஒழிக்கணும்னு சொன்னாங்க. ஆனால் வேள்விச்சாலை மட்டும் சமமான இடஒதுக்கீடு பண்ணாங்க.
நம்ம வந்து கருவறையிலையும் கலச கோபுரத்திலும் அனுமதிக்கப்படல. அதனால் பார்த்தீங்கன்னா இப்போது எல்லா தமிழ் அமைப்பெல்லாம் சேர்ந்து அந்த ஆணையருக்கு எதிராக நீதிமன்றம் அவமதிப்பு தொடர்ந்துருக்கோம். இப்போ என்னென்னா இப்போ இதில் வந்து பெரிய வந்து கேலிக்குரிய விஷயம் என்னென்னா, அரசாங்க தீர்ப்பு அரசாங்கமே மதிக்கலை. அப்போ எதுக்கு நீதிமன்றம் இருக்குது, எதுக்கு வந்து ஆணை பிறப்பிக்கிறாங்க, அப்போ ஆணையர் எதுக்கு இருக்காரு, அந்த துறை சார்ந்தவங்களாம் எதுக்கு இருக்காங்க, இது யாரை வந்து ஏமாத்துற ஒரு வேலை? அரசாங்கம் வந்து மக்களை வந்து எழுச்சி இல்லை. எங்கள் தேசிய தலைவர் சொன்ன மாதிரி ஓடாத மானம் போராடாத வென்றதா சரித்திரமே கிடையாது. மக்கள் நினச்சாங்கன்னா ஒரு நொடியில் மாற்றத்தை கொண்டு வர முடியும். 1000 நாள் அடிமையாக இருந்த ஒரு நாள் சுதந்திரம் வந்து போயிடணும். அதுதான் வந்து தமிழுக்கான உள்ள ஒரு வீரம். ஒரு மொழி நம்ம தாய்மொழி ஒலிக்கலைன்னு சொன்னால் அந்த கோயிலுக்கு ஏன் போறீங்க நான் கேட்குறேன். நான் நம்ம தாய்மொழி உள்ள கருவறையில் ஒலிக்கலை, நம்ம சேர்ந்துருந்த ஆட்களும் அதுக்கான ஆட்களை தேர்ந்தெடுக்கலை. அடுத்ததான் நம்ம வரப்போகிறோம், அந்த தலைப்பு தான் வரப்போகிறோம். அப்போது நம்ம செயல்பாடு நடக்காத ஒரு விஷயத்துக்கு நாம் எப்படி போக முடியும்? ஒரு நம்ம திருமணம், ஒரு புதுமனை போனால் ஒருத்தருக்கு அழைக்கணும், நம்ம பத்திரிகை கொடுத்து அழைப்போம், அப்போ தான் வருவாங்க அவங்க. அதே போல் குடமுழுக்கு நடக்குது பார்த்தீங்கன்னா, ஒலி வாங்கியில் ஒலி பள்ளிக்கு வச்சுட்டு ஓதுவார்கள் வச்சு பாடல் மட்டும் பழனி கோயிலையும் அப்படி தான் நடந்தது. அதே போல் வடலூர் கோயில் தலையாய பிரச்சனை. அதில் பார்த்தீங்கன்னா அந்த வளாகத்தை செதுக்கக்கூடாதுன்னு வள்ளப்பெருமானே வந்து மெயில் கோட்பாடில் ஒரு வரையறை வச்சிருக்காரு அவர். அதை வந்து பன்னாட்டு மையம் அமைக்க போகிறோம்னு சொல்லி பிரச்சனையாக்கி 2 முறை அதுக்காக போராட்டம் நடத்தி 3வது முறை வந்து நம்ம விக்கிரவாண்டி தேர்தலில் காரணம் காட்டி அதை வந்து நிறுத்திட்டாங்க. அது 2 முறை அதே போல் போராட்டம் நாங்கள் நடத்தினோம். இதெல்லாம் வந்து நம்ம வந்து நம்ம மண்ணின் மைந்தர்கள், நம்ம வந்து ஏற்கனவே எல்லா ஊடகத்தும் சொல்கிற ஒரு விஷயம் தான். நான் வந்து வழிபாட்டு மொழி மட்டும் சொல்ல மாட்டேன், ஐயாக்கே தெரியும். கல்வி மொழி, ஆட்சி மொழி, வழக்கு மொழி, வழிபாட்டு மொழி, இல்லை சொல்கிறாங்க, ஐந்துமே தமிழில் வரும். தொடர்ந்து போராடிட்டு இருக்கோம். எங்களுக்கு உயிரா தமிழான்னு கேட்டோம்னா கண்டிப்பாக தமிழை தான் கேட்போம். இறைவனா தமிழனா தமிழ் தான் கேட்போம். இந்த உரைப்பும் உணர்வும் யாரால் வந்ததுன்னா நம்ம தமிழ் சான்றோர்களால் வந்தது. நம்மளுக்கு வந்து தமிழ்ன்றது சுவாசம் மாதிரி, சாப்பாடு மாதிரி இல்லை. உடம்புக்கு சாப்பாடு, உயிருக்கு வழிபாடு. எங்களோட குருநாதர் சத்தியவேல் முருகனார் கற்பித்த முறை, எங்கள் குருநாதர் குரு வாரியாசாமிகள் மரபில் நாங்கள் வந்தவங்க. வழிபாடு தான் ஒருத்தர் வந்து அடுத்த நிலைக்கு கொண்டு போய் சேர்க்கும். கடவுள் அந்த உணர்வுக்கு உட்பட்டவங்க, மற்றவங்க வந்து அது கருத்து மாறுபாடு இருக்கலாம், அது அப்பாற்பட்ட விஷயம். அதனால் வந்து நம்மளுடைய மண்ணில் நாம் மண்ணின் மைந்தர்கள், இந்த மண்ணுக்கு உரியவங்க, எல்லா உணர்வுக்கும் நாம் வந்து எல்லா உணர்வும் பெற தகுதியானவங்க. நம்ம சொந்த மண்ணிலே இரண்டாம் தர குடிமக்கள் நடத்தக்கூடிய காரணம் வருதுன்னு சொன்னால் அது மக்களோட விழிப்புணர்வு இல்லாதது தான். இப்போ நம்ம கோயில் குடமுழுக்கு பண்ணோம் பார்த்தீங்கன்னா எல்லா கோயில் வரலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 2-3 கோயில் குடமுழுக்கு பண்ண போகிறோம். ஏற்கனவே பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி குடியாத்தில் ஒரு கோயில் குடமுழுக்கு முடிச்சிட்டோம். வர மே மாதம் 4ஆம் தேதி ஆம்பூரில் விண்ணமங்கலம் ஒரு கோயில் குடமுழுக்கு பண்ண போகிறோம். அடுத்த ஜூன் மாதம் 5ஆம் திருவண்ணாமலை தாண்டி ஜமுனா மருத்துவம் சொல்லக்கூடிய ஒரு மலை பிரதேசம், அங்கே போய் கோயில் குடமுழுக்கு பண்ணுறோம். செப்டம்பர் 7ஆம் தேதி இங்கே பெரியபாளையம் தாண்டி தண்டலம் சொல்லக்கூடிய இடத்துல குடமுழுக்கு பண்ணுறோம். இதில் என்ன வந்து முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு நாளில் பார்த்தீங்கன்னா மற்ற வழிபாட்டெலாம் பார்த்தீங்கன்னா கருவறையில் வந்து இருக்கிற ஒருத்தர் வெளியில் வந்துடுவார், ஒருத்தர் உள்ளே போயிடுவார். அவர் தான் அந்த கோயிலுக்காக கஷ்டப்பட்டிருப்பார், அவர் தான் உழைச்சிருப்பார், அவர் தான் கல்லை சம்மந்திருப்பார், மண்ணை சம்மந்திருப்பார், எல்லாம் பண்ணியிருப்பார். ஆனால் ஒருத்தர் வந்து நான் உயர்ந்தவன் அவரே சொல்லிட்டு உள்ளே போயிடுவார், கஷ்டப்படுறவங்க வெளியே வந்துடுவாங்க. இதுதான் வந்து இயல்பாக நடக்கக்கூடிய விஷயம். நீங்கள் வந்து கண் கூட பாருங்கள். நாம் வந்து அரசியல் வசனம் இல்லை, சொல்கிறதான் செய்வோம், செய்கிறதான் சொல்லுவோன்ட்டு அந்த கோயில் நிர்வாகம் சார்ந்த அனைத்து நண்பர்களையும் கூட்டி வச்சு அவங்க தான் வந்து கருவறையிலையும் போய் வழிபாடு பண்ணுவாங்க, வெள்ளி சாலில் அவங்க தான் வழிபாடு பண்ணுவாங்க. அதே போல் கோபுர கலச நீர் அவங்க தான் ஊற்றுவாங்க. இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது ஆண் பெண் எல்லாரும் கலந்துக்கலாம். இதுதான் தமிழுக்குள்ள சிறப்பு. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ ஆம்பூரில் பண்ணுற கோயில் 4 கால வெள்ளி வழிபாடு பண்ணுறோம். அதை காலை மாலை அந்த வெள்ளி சாலை பண்ணுறது. அதே போல் நம்ம அந்த ஜமுனா மரத்தில் பண்ணுறது 4 காலம் பண்ணுறோம். ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த பெரியபாளையம் பண்ணுற கோயிலில் 12 காலம் பண்ணுறோம். 12 காலம்னா 1ஆம் தேதி ஆரம்பித்து 2, 3, 4, 5, 6 காலை மாலை காலை மாலை முடிச்சு 7ஆம் தேதி காலை தான் குடமுழுக்கு. பெரிய பெரிய பாடல் படுற கோயிலில் கூட அரசாங்க கட்டுப்பாடு இருக்கிற கோயில் கூட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பண்ணுறதில்ல. அங்கே வந்து எல்லார்கிட்டையும் வந்து பணம் வாங்கிட்டு அதுக்கான தொகையை எழுதி அது எங்கே போகணும்னு உங்களுக்கே தெரியும், அதுதான் நடக்கும். ஆனால் இங்கே தனியார் கோயிலில் இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா தங்களுடைய உழைப்பினால் ஊதியத்தை கொடுத்து தான் அந்த கோயில் குடமுழுக்கெல்லாம் பண்ணுறாங்க. எதுக்கான ஒப்பீடு பண்ணுறேன்னா, நம்ம வந்து தமிழ் தான் வந்து வாழும் மொழியாக இருக்குது. 190 நாளில் தமிழர்கள் இருக்காங்க. நம்ம மதுரையில் பார்த்தீங்கன்னா முத்தமிழ் சங்க தலைவராக வீட்டிலிருந்து சிவபெருமான் ஒரு மொழிக்குன்னு சங்கம் வந்ததே தமிழுக்காக மட்டும்தான். அதுக்கும் தலைவராக சிவபெருமான் வீட்டிலிருந்து முதல் சங்கம் மட்டும் கடை சங்கம் நடத்திருக்காரு. 49 போல தமிழ் ஆராய்ஞ்சிருக்காங்க. முருகப்பெருமானும் சிவபெருமானும் தமிழ் தான் பேச கொஞ்சம் தொழில் பார்க்குறோன்னு நம்ம அருகநாதை பதிவு பண்ணியிருக்காரு. அப்படிப்பட்ட தமிழ் என்ன நிலைக்கு நாம் தமிழ்நாட்டில் இருக்குன்றதை நம்ம வந்து ஒரு கணம் சிந்திக்கணும். நம்ம முதல் இதில் பார்த்தீங்கன்னா இலங்கையில் பார்த்தீங்கன்னா மருத்துவமும் பொறியியல் கூட தமிழில் இருக்குது. நம்ம ஆஸ்திரேலியா தேசிய கீதமே தமிழில் பாடப்படுது. சீனாவில் பார்த்தீங்கன்னா ஒரு அன்பர் பார்த்தீங்கன்னா அந்த மொழியை சார்ந்தவர் திருமூலர் கோயில் கட்டியிருக்காரு. அப்போ வந்து நம்ம தமிழ் வாழ்க தமிழ் வாழ்கன்னு அந்த மாநகராட்சி அலுவலகத்தை எழுதி வச்சுட்டு அதை வந்து என்னென்ன வழியில் வந்து மறைக்கெடுக்க முடியுமோ அதெல்லாம் தொடர்ந்து பண்ணிகிட்டு இருக்கோம். ஆனால் அரசாங்கம் இருக்கிற கோரிக்கை என்ன சொன்னால், இனிமேலாவது சொல்கிறத செய்வோம் செய்வதை சொல்லுவோம்னு சொல்கிற அந்த வசனத்தை உண்மையாகவே நீங்கள் நிரூபிங்க. இது அரசியல் வசனமாக இருக்கக்கூடாது, உண்மையிலே செயல்பாட்டு வசனமாக இருந்தால் மக்கள்லாம் மகிழ்வாங்க. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா பழனி கோயிலிருந்து எல்லா கோயில்லையுமே அந்த பண்டாரங்க சொல்லக்கூடிய ஓதுவாரம் தான் பாடிட்டு இருக்காங்க. எப்போ விஜயநகர பேரரசும் நம்ம வந்து திருமணாக்கர் ஆட்சி உள்ளே வந்ததோ அப்போ தான் வந்து தமிழ் புறக்கணிப்பட்டு வேற்றுமொழி உள்ளே வந்தது. அதனால் உணர்வாளர்களுக்கு வந்து நம்மளுக்கு உரிய விஷயம் நடக்கலை. இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ கோயிலில் போய் பாருங்கள், இங்கே தமிழ் மச்சனை செய்யப்படும் பதாகை இருக்குது. இது என்ன ஆஸ்திரேலியாவா கனடாவா இல்லை வந்து ஜெர்மனா? இங்கே அங்கே எழுதி வச்சாலும் நம்ம கேள்வி கேட்போம். அதுக்கான மக்கள், அந்த உணர்வு உள்ள மக்கள் அங்கேயே இருக்காங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ தான் அன்னை தமிழாச்சுன்னு பதாகை கொண்டு வந்தாங்க, அதுவும் செயல் வடிவம் இல்லை. அங்கே போய் கேட்டிங்கன்னு பார்த்தீங்கன்னா அவர் தமிழில் பண்ணுங்கன்னா முதல்ல சொல்கிற காரணம் என்ன சொல்லுவார்னா, எனக்கு தெரியாது அப்படின்னுவார். அவர் பண்ண மாட்டேன்னு சொல்லணும். பண்ண மாட்டேன்னா எதிர்வினைன்னா நம்மளுக்கு ஆகும்னு அவங்களுக்கு தெரியும். அதனால பண்ணாரு, பண்ண மாட்டேன் எனக்கு தெரியாது அப்படின்னுவார். ஒரு மின்சார பணியாளர் கூப்பிட்றோம், ஒரு கட்டிட பணியாளர் கூப்பிட்றோம், அவருக்கு பணி தெரியாத கூப்பிட்டு நம்ம ஊதியம் கொடுப்போமா? கொடுக்க மாட்டோம். ஆனால் நம்ம அரசாங்கம் நம்ம செலுத்துகிற வரியின் மூலமாக அவருக்கு வந்து பணம் போகுது. நான் என் மொழியில் பண்ணுனா அவர் வந்து தெரியாதுன்னு பண்ண மாட்டேன்னு சொல்லணும், தெரியாதுன்னு சொல்கிறாரு. அவருக்கு எதுக்கு ஊதியம் எப்படி தர முடியும் அரசாங்கம்? நம்ம வரி பணத்துலேருந்து யாராவது தன்னுடைய பாக்கெட்டில் இருந்தால் தராங்க? அதுக்கு யோசிக்கணுமா இல்லையா நம்மெல்லாம்? இதோட ரொம்ப ரொம்ப உச்சக்கட்டமான ஒரு விஷயம். கடவுள் பெரிய மாற்றம்தான் அந்த மொழி தாக்கத்துக்கு உச்சக்கட்டம். நம்ம பிள்ளையாரும் இல்லை வந்து விநாயகர் சொல்லுவோம், அவர் கணபதினு ஆக்குனாங்க. தமிழ் கடவுள் முருகப்பெருமான தமிழ் கடவுள் உலகமே அறிஞ்ச விஷயம், அப்புறம் சுப்பிரமணியர் ஆக்குனாங்க. நம்ம பார்த்தீங்கன்னா நான்மாட கூட மதுரையில் பார்த்தா அந்த பெருமான் பக்கத்தில் சொக்க வைப்பார், சொக்கநாதர் சுந்தரேஸ்வரனார் அவர். அந்த அம்மா அங்கே இருக்கின்ற மீன் போன்ற கண்ணுடையவர்கள், அந்த அம்மா மீனாட்சி ஆனாங்க. இங்கே காக்கும் கடவுள் திருமால் பெருமாள் நாராயணர் ஆனார். நம்மளுக்கு அதெல்லாம் பற்றி கவலையே இல்லை. எப்போ தேர்தல் வரும், யார் அதிகமாக தொகை கொடுப்பாங்க, இலவசங்கள் யார் யார் கொடுப்பாங்க, இந்த அன்றாடம் நம்மளுக்கு இதை பற்றி கவலைப்பட்டதான் நேரம் சரியாக இருக்குது. நம்ம தாய்மொழி இந்த 5 நிலையிலும் வந்து புறக்கணிக்கப்படுது. அதை வந்து நம்ம முன்னெடுப்போம். யாராவது ஒருத்தர் மணி கட்டி தான் ஆகணும். பையன் மாதிரி முன்னெடுக்கணும்னு சொன்னால் அப்புறம் யார் தான் அப்புறம் செயல்பாட்டுக்கு வர்றது? அப்போ நம்ம முன்னோர் வழித்து வைத்த வழியை நம்ம என்ன வந்து சேர்த்து வைக்கிற பணம், பதவி, வங்கி கணக்கு இதெல்லாம் நம்மளை வந்து காப்பாற்ற போகுது. நம்ம கலை உலகத்தையே இந்தியாவை திரும்பி பார்க்கறது, மிக தமிழ்நாட்டை திரும்பி பார்க்க சொன்னால் நம்ம கலை பண்பாடு கலாச்சாரம் திரும்பி பார்க்குறாங்க. அதை நம்ம வந்து அடுத்த தலைமுறை கொண்டு போய் சேர்க்கணும்னா அந்த தேசிய அவமானத்துக்குரிய குற்றத்துக்கு நம்ம கருத வாழ வேண்டி வரும். குழந்தைங்களை ஒரு மொழி பாடமாக தமிழ் இருக்க பள்ளியில் எத்தனை பேர் சேர்க்க வந்து நீங்கள் வந்து முயற்சி பண்ணுறீங்க? அதில் பிற பள்ளியில் போனால் அங்கே ஐயா சொன்ன மாதிரி தான் ஒரு தேர்வுக்கே விதிக்கிறாங்க. அங்கே போனால் பூ வைக்காத, பொட்டு வைக்காத, வளையல் போடாத, கொலுசு போடாத, பொட்டு வைக்காத. அப்படிப்பட்ட பள்ளியில் ஏன் நம்ம தமிழில் சேர்க்கணும்னு சொல்கிறோம்? பள்ளியில் நம்ம பாரம்பரியத்துக்கு எங்கே இழுக்கிறதோ அங்கே புறக்கணிக்கணும். நம்ம தமிழ் பண்பாடுக்கு எங்கே சிதைவு வருதோ புறக்கணிக்கணும்னு சொல்கிறேன் நான். அந்த உணர்வு கூட இல்லாமல் நம்ம என்னத்தை வந்து வருங்காலத்தை சேர்த்து வைக்க போகிறோம்? நம்ம வங்கி கணக்கு வச்சு வீடு மண்மனை வீடு வாங்க நம்ம வந்து அந்த குழந்தைகளை காப்பாற்ற போகுது. ஏன் வந்து முதியோர்கள்லாம் தோன்றுச்சு? நம்ம இந்த சமூக இடைவெளியை வந்து உருவாக்கணும்னால தான் அந்த இல்லங்கள்லாம் தோன்றுச்சு. இன்னும் இது வருங்காலகட்டத்தில் அதுதான் வந்து நிரந்தரமாக இருக்க போகுது. நம்ம குழந்தை கொடுக்க வேண்டிய விஷயங்கள் நாகரிகமான விஷயம் இதை தான் நம்ம கொடுக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம அரசியல் கட்சின்னு பார்த்தீங்கன்னா யார் வந்து நம்ம வந்து கருத்தை வலியுறுத்தி பிரதிபலிக்கிறாங்களோ, இந்த 5 நிலையிலும் கல்வி மொழி, ஆட்சி மொழி, வழக்கு மொழி, வழிபாட்டு இல்ல சடங்குகள், அதை யார் முன்னிறுத்துறாங்க, தேர்தலை கொடுக்குறாங்களோ அவங்கள தேர்ந்தெடுங்க. நம்ம தேசிய தலைவர் சொன்னது தான் ஆட்சி அதிகாரம் மட்டும்தான் ஒரே தீர்வு. அதை மாற்ற தீர்வு எதுவுமே கிடையாது. நம்ம எதிர்பார்க்குற ஆட்கள் அங்கே இருந்தால் தான் செயல்படுத்துவாங்க. அதை செயல்படுத்தாதவங்ககிட்ட போய் நம்ம எதிர்பார்க்கறது ஓட்டப்பொருள் வந்து காத்திருக்கிறத வந்து எதிர்பார்க்குற மாதிரி தான் அது.
அந்த வந்து வடிவத்தை நம்ம கொடுக்க அனுமதிக்க கூடாது. நம்ம தேர்ந்தெடுத்தவங்க தவறான ஆட்களை தேர்ந்தெடுத்து அமைச்சிட்டு அவங்ககிட்ட எதிர்பார்த்தா அது வந்து நம்ம தவறான ஒரு செயலை தான் அமையும். ஒன்றும் இல்லை, இப்போ நாடாளுமன்ற 40 உறுப்பினர் நம்ம அனுப்பணும். எல்லாம் ஆங்கிலத்தை போய் வந்து பதவி பிரமாணம் எடுத்தாங்க. நீங்கள் இப்போ வலைத்தளத்தை போய் போட்டு பாருங்கள், கன்னடா செனட்டுக்கு ராதிகா சிற்சபேசன் ஒரு அம்மையார் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க. அவங்க புலம்பெயர்ந்த இலங்கை தமிழர். அவங்க பார்த்தீங்கன்னா தமிழில் வந்து பதவி பிரமாணம் எடுக்கிறாங்க. அந்த செனட் உறுப்பினர் எழுந்து கை தட்டுறாங்க. அதுக்கான விளக்கத்தையும் அவங்க தம்பி ஆங்கிலத்தை சொல்கிறாங்க. அவங்க இந்த மொழி உணர்வு அவங்களுக்கு இருந்த உணர்வு நம்ம 40 பேருக்கு அமிச்சு எங்கே போச்சு? இருக்காது. நம்ம அனுப்புகிற ஆட்கள் அப்படி தான் இருக்கிறாங்கன்னா அவங்கள புறக்கணிக்கணும். நம்ம தேர்தல்லாம் வந்து நம்முடைய தலையத்தை மாற்றக்கூடிய வலிமையான ஆயுதம். ஆட்சி அதிகாரம் தான் நம்முடைய செயல்பாட்டு கொண்டு வரக்கூடியது. அதை தேர்ந்தெடுக்கக்கூடிய மக்களை வந்து நம்ம எதிர் பண்ணக்கூடிய ஆட்களை அனுப்பாமல் அவங்ககிட்ட எதிர்பார்த்து எதிர்பார்த்து என்ன பண்ண முடியும்? காலம் தான் கடந்து போகும், நேரம் கடந்து போகும், நம்முடைய ஆற்றல் குறைஞ்சி போகும். ஒரு கட்டத்தில் குறைஞ்சி போயிட்டு அது வந்து அப்புறம் அப்படியே காற்றுல கரைஞ்சி போயிடும் அது. அதுக்கு ஆனால் வந்து மாவீரெல்லாம் மண்ணில் விதைக்கப்பட்ட மாதிரி கண்டிப்பாக வீறு கொண்டு வரணும். தமிழ் மலர மாதிரி அந்த ஆற்றலுடைய இளைஞர்கள் வருவாங்க. நிறையா நம்ம தமிழர்கள் இளைஞர்கள்லாம் நிறைய இருக்காங்க. நாம் அப்படி ஓஞ்சி போக போகிறதில்ல. சொல்கிறது தான் வழக்காக சொல்கிறோமே தவிர கண்டிப்பாக இதை விட 100 மடங்கு, 1000 மடங்கு, லட்சம் மடங்கு ஆற்றலுடைய புலிப்படை வரும். கண்டிப்பாக அது ஆற்றலை மீண்டெடுக்கும். அது அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. ஆனால் நம்ம வந்து இந்த காலகட்டத்தில் என்ன பண்ண முடியும் அதை பண்ணிட்டு போயிடணும். அடுத்து மக்களுக்கு சொன்னால் இப்போ சொல்கிற அதே விஷயம்தான். இலவசங்கள் தேச அடிமையாகாதீங்க. இலவசங்கள் எத்தனை நாள் நம்மளை வச்சு காப்பாற்றோம்? நம்மளுடைய இனத்திற்கும் மொழிக்கும் எதிராக யார் செயல்பாட்டுக்கு வந்தாலும் கண்டிப்பாக புறக்கணிப்பட வேண்டியது தான் அவங்க. அவங்ககிட்ட நம்ம போய் எதிர்பார்க்கறது வந்து கால விரயத்துக்கு வழிவகுக்கும். மக்கள்கிட்ட மாற்றம் வரணும். மக்கள் மாற்றம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக வரலாற்றையே நம்ம உலக வரலாற்று புரட்டி போட்டதான் மக்களுடைய எழுச்சி தான் பல உலக வரலாற்று புரட்டி போட்டிருக்கு. மக்கள் எழுச்சிக்கு முன்னாடி எந்த காவல் படையெல்லாம் ஒன்றும் ஏவல் படையெல்லாம் ஒன்றும் செல்லவே செல்லாது. இங்கேயும் செல்லாது, இங்கேயும் செல்லாது. 10,000 பேர் இருக்கிறதுல 10 லட்சம் பேர் வந்து என்ன பண்ண முடியும்? மக்கள் படைக்கு முன்னாடி எதுவுமே நிற்காது. எனவே நம்முடைய வாழும் மொழி, நம்முடைய உயிர் மொழியாக கூட தமிழ் மொழி மீட்டெடுக்கிற போராட்டத்துக்கு ஐயா கொடுக்குற அந்த இயக்கத்தோட எல்லா நிகழ்வுக்கும் அனைத்து தமிழும் பங்கேற்று உங்களால் முடிஞ்ச ஒத்துழைப்படுத்தாங்க. ஊர்கூடி தேரெழுப்போம், தமிழே இங்கு வாழும், தமிழே இங்கு ஆளும் என்று சொல்லி என்னுடைய வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.